ஸ்ரீ இராமாயணம் என்ற புத்தகத்தை பற்றி பார்ப்போம். இதனை எழுதியவர் டாக்டர் ஜே. பெருமாள் அவர்கள். இதன் முதல் துவக்கத்தில் ஞானக்கண் கண்ட காட்சி என்ற 4 வரி கொண்ட ஒரு பாடல் இருக்கின்றது. உலகம் யாவையுந் தாமுள வாக்கிலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடை யாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இந்த பாடல் கடவுள் உலகம் முழுவதையும் படைத்தவர், நிலைநிறுத்துபவர், அழிப்பவர், எல்லாவற்றையும் அளவிலா விளையாட்டு போல நடத்தும் அவரே தலைவர், நாங்கள் அவரிடம் சரண் புகுவதாக கூறுகிறது. கோசலை நாட்டின் வளம் அழகாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கங்கை நதி பாயும் நீர்வளமும் நிலவளமும் குடிவளமும் பொருந்தியது கோசலை நாடு. அயோத்தி என்பது இதன் திருநகரமாகும். இந்த நகரத்தில் வாழும் மக்கள் மறந்தும் யாருக்கும் தீங்கு செய்யாதவர்கள். வறுமையால் வாடி யாசிப்பவர் இந்த நகரத்தில் இல்லாததால் தர்மசீடர்கள் அள்ளிக் கொடுக்கும் தன்மையின்றி வாழ்ந்தனர். அயோத்தி என்ற சொல்லுக்கு யுத்தமில்லாத ஊர் என்று பொருள். இந்த நகரத்தில் உள்ள எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று இன்புற்று வாழ்ந்தார்கள். அயோத்தி மாநகரை ஆதித்தன் குலத்தில் அஜமகாராஜனுக்கும் இந்துமதிக்கும் மகனாகப் பிறந்த தசரத சக்கரவர்த்தி ஆட்சி புரிந்து வந்தார். இவருடைய ஆட்சியிலே தர்மம் தழைத்து ஓங்கியது. பயிருக்கு தண்ணீர் துணை புரிவது போல, உயிருக்கு உடம்பு ஆதாரமாக இருப்பது போல மக்களுக்கு இம்மன்னர் கருணை புரிந்து வந்தார். பகைவர்களாலும் விலங்குகளாலும் கள்வர்களாலும் துன்பமின்றி மக்கள் இன்புற்று வாழ்ந்தார்கள். தசரத மன்னருடைய கரங்கள் ஈந்து ஈந்து சிவந்தன. மன்னருக்கு கோசலை, கைகேயி, சுமித்திரை என்ற 3 மனைவியர்கள் இருந்தார்கள். தசரதர் தனக்கு பின் தரும நெறி தவறாமல் தரணியை ஆட்சி புரிய ஒரு மகன் பிறக்கவில்லையே என பெரிதும் வருந்தினார். அரசவையில் இருந்த தனது குல குருவாகிய வசிஷ்ட முனிவரை வணங்கி, குருநாதா, அடியேன் தங்கள் ஆசியினால் கடல் சூழ்ந்த இந்த உலகத்தின் 10 திசைகளிலும் இருந்து வந்த 10 ரதங்களை வென்று தசரதன் என்ற பெயர் பெற்றேன். சம்பரனை வென்று இந்திரனுக்கு உதவி புரிந்தேன். ஆனால் அடியேன் எனக்கு மகப்பேறு வாய்க்கவில்லையே. தலைவனின்றி மக்கள் வருந்துவார்களே என்று எண்ணி அடியேன் வருந்துகிறேன். தாங்கள் பிரம்மபுத்திரர், தங்களை குருநாதனாகக் கொண்ட எனக்கு இந்த குறையிருத்தல் தங்களுக்குத் தானே இழிவு. குழல், யாழ் என்ற இசைக்கருவிகளின் நாதங்களை கேட்கும் என் செவியில் அப்பா என்று அழைக்கும் மழலை சொல் கேட்கும் பாக்கியம் பெற்றிலேனே. வான் உயரம் வளர்ந்த மரம் பழுக்கவில்லையானால் அம்மரத்தால் யாது பயன்? என்னுடைய மனுக்குலத்தில் இதுவரை குழந்தையில்லாத மலட்டுத்தன்மை ஒருவருக்கும் இல்லையே. பெரும் தவ முனைவராகிய தங்கள் சீடனாகிய எனக்கு இந்த குறை இருந்தால் அது தங்களுக்குத்தானே அவமானம். அடியேனுக்கு மகப்பேறு உண்டாக தேவரீர் அருள் புரிய வேண்டும் என்று கூறி முறையிட்டார். முனிவர் தன் கண்களை மூடினார். அப்பொழுது அவருக்கு ஞானக்கண் திறக்கப் பெற்றது. அதிலே கண்ட காட்சியை இப்பொழுது பார்க்கலாம். திருமால் திருப்பாற்கடலில் அரவணையில் அரிதுயில் புரிகின்றார். இராவணன் முதலிய அரக்கர்களால் நாங்கள் ஆலை கரும்பு போல் நொந்து வெந்து வருகிறோம். மேலும் பஞ்சுபடாத பாடுபடுகிறோம். அசுர குலத்தை அழித்து நாங்கள் செழித்து வாழ அருள் புரிய வேண்டும் என்று சரணடைந்தார்கள்.
திருமால் தேவர்களை நோக்கி, அமரர்களே, நான் பூவுலகில் ராமனாக அவதரித்து ராவணாதி அரக்கர்களை தொலைத்து உங்கள் துயர் துடைத்து அருள் புரிவேன். ராவணன் பிரம்மதேவரிடம் மனிதர்களையும் வானரங்களையும் சிறிய பிராணிகள் என்று விட்டுவிட்டான். ஆகவே நான் மனிதனாக வந்து அவதரிப்பேன். தேவர்களாகிய நீங்கள் முன்னதாகவே வானரங்களாக பிறந்திருங்கள் என்று கட்டளையிட்டார். திருமாலின் கட்டளையின்படி வானவர்கள் வானரங்களாக பிறந்தார்கள். இந்திரன் வாலியாக பிறந்தான். சூரியன் சுக்ரீவனாக பிறந்தான். அக்னிதேவன் நீலனாக பிறந்தான். நீலன் என்பவன் சேனைத் தலைவன். விசுவபிரம்மா நளனாக பிறந்தான். வாயுதேவன் அனுமனாக பிறந்தான். ருத்ராம்சமும் அதில் கலந்து நின்றது. உபேந்திரன் அங்கதனாக பிறந்தான். பிரம்மதேவர், நான் ஏற்கனவே கரடி குழுத் தலைவன் ஜாம்பவந்தனாக பிறந்திருக்கிறேன் என்று கூறினார். கங்கை கரையில் தர்மாங்கதர் என்ற ஓர் அந்தண முனிவர் ஓம் நமோ நாராயணாய என்ற அஷ்டாட்சர மந்திரத்தை ஜபித்துக் கொண்டு தவம் செய்து கொண்டிருந்தார். அதே நேரம் ஓர் அக்ரகாரத்தில் ஓர் அந்தணர் வாழ்ந்து வந்தார். அவர் மிகவும் சாந்தசீலர். சந்தனம் போல குளிர்ச்சியாக இருப்பவர். இவருடைய மனைவி பெயர் கலகை. இவள் அக்கினி திராவகம் போன்றவள். நெருப்பு மழை போல் கணவன் மீது சீறிச் சீறி விழுவாள். அவர் வேண்டாம் என்பதை வேண்டும் என்று செய்வாள். வேண்டும் என்பதை வேண்டாம் என்று செய்ய மாட்டாள். ஏட்டிக்கு போட்டியாக எதையும் செய்வாள். உதாரணத்திற்கு, கலகை, எனக்கு சீதளத்தால் நீர் கொண்டிருக்கிறது, மிளகு குழம்பு வை என்றார். அவள் நீற்று பூசணிக்காய் மோர் குழம்பு வைத்தாள். அது சீதளத்தை அதிகரிக்கச் செய்தது. மற்றொரு நாள், கலகை, சூடு அதிகமாகி சீதபேதியாகின்றது, மிளகாய் இல்லாமல் மிளகு ரசம் வை என்றார். அவள் கத்திரிக்காயும் பச்சை மிளகாயும் கடைந்து வைத்தாள். இதேபோல் கலகை, கண் எரிகின்றது, எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும் என்றார். அவள் குளிர்ந்த நீரை தலையில் விட்டு பக்கத்தில் கொதித்து நின்றாள். கலகை, உறக்கம் வருகின்றது, நான் படுக்க வேண்டும் என்றார். படுக்கின்ற இடத்தில் தண்ணீரை வார்த்து குளமாக்கி படுக்க விடாமல் அவள் செய்துவிட்டாள். இவ்வாறாக எல்லாவற்றுக்கும் எதிர்மறையாகச் செய்து வந்தாள். இதனால் வெறுப்படைந்து அந்தணர் தலையில் தூண்டு போட்டுக்கொண்டு வெளியில் கிளம்பிச் சென்றார். எதிரில் ஓர் ஆபத்தன்பர் வந்தார். அவர், ஐயரே, எங்கே போகிறீர் என்று கேட்டார். மனைவியின் துன்பம் என்னால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. அவள் பேய். அதனால் வீட்டை விட்டு வெளியேறிப் போகின்றேன் என்றார். பேய் வேப்பிலை அடித்தால் ஓடிப்போகும் என்றால் அன்பர். இவள் மிருகம் என்றார். மிருகங்களையெல்லாம் சர்க்கஸில் அடக்கி ஆளுகின்றார்களே, ஒரு பெண்ணை உன்னால் அடக்கி ஆள முடியவில்லையே என்றார். இவள் பூதம் என்றார். பிருதிவி, வாயு, தேயு, அப்பு, ஆகாசம் என்ற பஞ்சபூதங்களை நாம் அடக்கி ஆள்கிறோமே, இந்த பெண் பிள்ளையை அடக்கி ஆள முடியவில்லையா? அவள் என்னதான் செய்கிறாள், விவரமாகச் சொல் என்றார்.
ஐயா, அவள் செய்யும் கொடுமை ஒன்றா பத்தா நூறா ஆயிரமா லட்சோப லட்சம் குற்றங்கள் செய்கிறாள். சுருக்கமாக சொல்கிறேன். வேண்டாம் என்பதை வேண்டும் என்று செய்கிறாள். அன்பரை, நான் சொல்வதை கடைபிடியுங்கள், உங்களுக்கு வேண்டாம் என்பதை வேண்டும் என்று சொல்லுங்கள் கூறினார். அந்தணர் வீட்டுக்கு சென்றார். அவருக்கு அகோர பசி. கலகை, இன்று நான் சாப்பிட மாட்டேன் என்றார். அவள் கோபத்துடன், உனக்காக சமைத்து வைத்திருக்கிறேன், சாப்பிடு என்று உணவு கொடுத்தாள். கலகை, நான் உடுத்திய வேட்டியை நீ தொடக்கூடாது, உன் கை படக்கூடாது என்றார். அவள், உனக்கு ஆச்சாரம் மிகுந்து விட்டதா? ஞானம் முதிர்ந்து விட்டதா? நான் இன்று முதல் உன் வேட்டியை துவைத்து போடுவேன், நீ செய்வதை செய் என்று கூறிச் சென்றார். அவருடைய உடைகளை தூய்மையாக துவைத்து உயர்ந்த கொடிகளில் உலர்த்தி விடுவாள். கலகை, உன் மேல்பட்ட காற்று என் மேல் படக்கூடாது என்றார். அவள், உனக்கு இவ்வளவு உயர்வு வந்துவிட்டதா என்று சீறி எழுந்து சிறிய விசிறியை எடுத்து சுகமாக வீசிவிட்டாள். கலகை, எண்ணெய் தேய்த்து குளிக்க மாட்டேன் என்றார். அவள், நமது நாட்டு தட்பவெப்ப நிலைக்கு எண்ணெய் தேய்த்து குளிப்பது மிகவும் நல்லது. எண்ணெய் தேய்த்து குளித்துத்தான் ஆக வேண்டும் என்று கூறி எண்ணெயை கொண்டு வந்தாள். சரி, நானே எண்ணெய் தேய்த்துக் கொள்கிறேன், நீ போ என்றார். அவள், ஏன் நான் எண்ணெய் தேய்த்தால் என்ன குற்றம்? நான் தான் தேய்ப்பேன், வாயை மூடிக்கொண்டிரு என்று கூறி கணவனை எண்ணெய் தேய்த்து குளிக்க வைத்தாள். அந்த அந்தணர் கலகையிடம் வேண்டும் என்பதை வேண்டாம் என்று கூறியும், வேண்டாம் என்பதை வேண்டும் என்று கூறியும் காரியத்தை சாதித்துக் கொண்டு சுகமாக வாழ்ந்தார். அந்த ஆபத் அன்பரை ஒரு நாள் சந்தித்தார். ஐயரே, இப்பொழுது உன் வீட்டுக்காரி எப்படி நடந்து கொள்கிறாள் என்று கேட்டார். இப்போது எல்லாம் வெகு சுகமாக நடைபெறுகின்றன. ஆனால் வேண்டாம் என்பதை வேண்டும் என்றும் வேண்டும் என்பதை வேண்டாம் என்றும் கவனமாக சொல்ல வேண்டியிருக்கிறது. இப்பொழுது அவள் துணி துவைத்துப் போடுகிறாள், எண்ணெய் தேய்கிறாள், விசிறி விடுகிறாள், படுக்கை விரிக்கின்றாள், எல்லா தொண்டும் செய்கின்றாள். ஒரு குறையும் இல்லை என்றார். ஒரு நாள் அந்த அந்தணர் மனைவியை பார்த்து, கலகை, நாளை என் தந்தையாருடைய சீரார்த்தம். வீடு வாசல் மொழுகாதே, நீராடாதே, சமைக்காதே என்று கூறினார். அவள் எல்லாவற்றையும் ஒழுங்காக செய்து வைத்தாள். பிண்ட பிரசாத்தை ஜலதாரையில் கொட்டுமாறு சொல்லியிருக்க வேண்டும். சொல்லியிருந்தால் சுத்தமான தண்ணீரில் கொட்டியிருப்பாள். அவர் சற்று கவனக்குறைவாக பிதூர் பிரசாதத்தை சுத்தமான நீரில் கொட்டுமாறு கூறிவிட்டார். அவள் அதை கொண்டு போய் அசுத்தமான தண்ணீரில் கொட்டிவிட்டாள். கோபமே வராத குணக்குன்றமாகிய அந்த அந்தணர் கோபித்து, பாவி, எனக்கு ஆயிரமாயிரம் குற்றங்கள் செய்தாய், அத்தனையும் பொறுத்துக் கொண்டேன். பிதர்களின் தூய பிரசாதத்தை ஜலதார தண்ணீரில் கொட்டினாயே, இது எவ்வளவு பெரிய பாவம். கலகை, நீ அலகையாகப் போக கடவது என சாபமிட்டார். அந்தணரின் சாபத்தால் அந்த பெண் பேயாக மாறினாள். குடிக்க நீரும் தங்க நிழலும் இன்றி அங்கும் இங்குமாக அலைந்து திரிந்து வேதனைப்பட்டாள்.
கங்கை கரையில் ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திர ஜபம் செய்து கொண்டிருந்த தர்மாங்கதரை இந்த பெண் பேய் பிடிக்கச் சென்றது. நெருப்பை விழுங்கச் சென்று எறும்பு போல் இருந்தது. முனிவர் புன்னகை புரிந்து கமண்டல தண்ணீரை ஓம் நமோ நாராயணாய என்று தெளித்தார். அந்த மந்திர நீரால் அவளது பாவமும் சாபமும் விலகிவிட்டன. அவள் அவருடைய அடிமலர் மீது விழுந்து தொழுது அழுது கொண்டே, நான் கலகை என்ற பெயர் உள்ள பெண். கணவன் மனம் நோக பல பல குற்றங்கள் செய்த பாவத்தால் அவருடைய சாபத்தால் பேயாக திரிந்து அலைந்து வந்தேன். எனக்கு அருள் புரிவீராக என்று வேண்டி நின்றாள். தர்மாங்கத முனிவர் அவளுக்கு தன்னருள் புரிந்து, அம்மா அழாதே, நான் அறிவு தோன்றிய நாள் தொட்டு இன்று வரை செய்த தவத்தில் பாதி உனக்கு தந்தேன் என்றார். வைகுண்டத்திலிருந்து பொன்மணி விமானம் ஒன்று வந்து இருவரையும் வைகுண்டத்துக்கு அழைத்துச் சென்றது. அவர்கள் பரவாசுதேவனை சேவித்து பேரின்பத்தை எய்தினார்கள். ஸ்ரீமன் நாராயணன் தர்மாங்கதரை பார்த்து, தர்மாங்கதரே, நீ பூவுலகில் ஆதித்தர் குலத்தில் பிறந்து தசரதன் என்ற பெயர் பெற்று 60,000 ஆண்டுகள் தவம் செய்வாயாக. நான் உனக்கு மகனாக பிறந்து ராமன் என்ற பெயருடன் விளங்கி ராவணவதம் செய்து நாட்டுக்கு நலம் செய்வேன். அம்மா கலகை, நீ கேகய நாட்டில் அசுவபதி என்ற மன்னனுக்கு மகளாக பிறந்து கைகேயி என்ற நாமத்துடன் வளருவாய். தர்மாங்கதருடைய தவத்தில் பாதி பெற்றதனால் கோசலை வயிற்றில் நான் பிறந்தாலும் என்னை நீ அன்பு மகனாக வளர்ப்பாயாக. நீ பிறந்த வீட்டிலும் புகுந்த வீட்டிலும் பெருமையுடன் வாழ்வாய். சமயம் வரும்பொழுது என்னை கானகம் போகச் சொல்லி கலகம் செய்வாய் என்றார். திருமாலுடைய சக்கரம் பரதராகவும் சங்கு சத்ருக்கனனாகவும் ஆதிசேஷன் லக்குமணனாகவும் பிறக்குமாறு திருமால் கட்டளையிட்டருளினார். இவற்றையெல்லாம் வசிஷ்டர் ஞானக்கண்ணால் கண்டார்.